இயேசுக்குரிய உவமை, ஐந்தாவது உவமை, நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷம் என்ற உவமை. அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினால் போய் தனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்வான். பரலோக ராஜ்யத்தோட மதிப்பு என்னன்னு ஏசப்பா சொல்கிறாரு. எல்லாத்தையும் விற்று தனக்குள்ளதெல்லாம் வெறுத்து பரலோக ராஜ்யத்தை அடையலாம், அது ஒர்த்து அப்படின்னு இருக்காரு. அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அது மறைஞ்சு தான் இருக்குது. அதை ஒரு மனுஷன் கண்டு, தேடினவனுக்கு தான் கிடைக்கும், மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினால் போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு அந்த நிலத்தை கொள்கிறான். சொல்லிட்டார். இது எவ்வளோ வேல்யூபிள் இந்த பரலோக ராஜ்யம், அவர் கொண்டு வந்திருக்கிற பரலோக ராஜ்யம் எவ்வளோ வேல்யூபிள் அப்படிங்கிறத கொடுத்துட்டாரு. ஆறாவது உவமை, நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரி என்ற உவமை. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டு அதை கொள்ளுகிறான். ரெண்டு ஒரே மாதிரி இந்த உவமை. மத்தேயு 13:45-46. அப்படி அதாவது பரலோக ராஜ்யம் இயேசு கொண்டு வந்திருக்கிற அந்த இஞ்சில் எவ்வளோ எவ்வளோ முக்கியம். குர்ஆனுக்கு இந்த மாதிரி ஒரு வேல்யூ கிடையாது. ஆமாம், இயேசுவுடைய பரலோக ராஜ்யத்தோட வசனங்கள் அதை கீழ்ப்படிஞ்சா என்னன்னு அவர் சொல்லியிருக்கார். மத்தேயு 13:44. அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்கிறது. மறுபடியும் புதைஞ்சு தான் இருக்குது, தேடி தான் கண்டுபிடிக்கணும். அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினால் போய் தனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுவான். மத்தேயு 13:45. மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. நல்ல முத்து, பரலோக ராஜ்யங்கிறது நல்ல முத்து. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். இது எல்லாத்தையும் விற்று கொள்ளக்கூடிய விலை உயர்ந்த முத்து போன்றது. பயங்கரமான ஒரு வல்லமை, ஒரு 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 ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டு வசனங்களில் ரெண்டு ஓமைகளில் இதை கன்கரண்ட்டாக உடனே சொல்லியிருக்கிறாரு. அது கொள்வான்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு கிளியராக இருக்குது. இது பெரிய விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை.